ரூபிணி மதியனி சூலினி மன்மத பாணியனே, சங்கடம் நீக்கிட சடுதியில் வந்திடும் சங்கரி சௌந்தரியே, கங்கண பாணியம் கனிமுகம் கண்டன கற்பக காமினியே, ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. நானூறு மலரென கதிரொளி காட்டி காத்திட வந்திடுவார். நானூறு பகலொளி தாரொளி மதியொளி தாங்கிய வீசிடுவார். மானொரு விழியால் மாதவன் மொழியால் மாலைகள் சூடிடுவார். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. சங்கரி சௌந்தரி சதுர்முகம் போற்றிக சபையினில் வந்தவளே, பொங்கரி மாவினி பொன்னடி வைத்து பொருந்திட வந்தவளே, என் குலம் தழைத்திட எழில்வடி உடனே எழுந்தன துர்க்கையரே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. தனதன சந்தன தவிரொளி முழங்கிட கண்மணி நீ வருவாய். பண பண கங்கண கதையொளி வீசிட கண்மணி நீ வருவாய்.
வேணுமா?
பண பண பங்கன பறையொலி கூட்டிட கண்மணி நீ வருவாய். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. சந்தன பாணியரே, கொஞ்சிடும் குமரனை குணமிகு வேலனை கொடுத்தன குமரியரே, சங்கடம் நீக்கிட சமரசம் செய்கிற சக்தியையும் தாயே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. எண்ணியபடி நீ அருளிட வருவாய் என் குல தேவியரே. பண்ணிய செயலின் பலனது நலமாக அருளிடுவாய். அதனால் கருணையை காட்டி கவலைகள் தீர்ப்பவளே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. இடதரு தொல்லை இனிமேல் இல்லை என்று நீ சொல்லிடுவாய். சுடதரும் அமுதே சுருங்கின கூறி சுகமது தந்திடுவாய். படதரு இருளில் பருதியை வந்து படவினை ஓட்டிடுவாய். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. ஜெய ஜெய பாலா சாமுண்டேஸ்வரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி ஜெய ஜெய துர்கா ஸ்ரீ பரமேஸ்வரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி ஜெய ஜெய ஜெயதி மங்களகாளி ஜெய ஜெய ஸ்ரீதேவி ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி துக்க நிவாரணி காமாட்சி.
செம்பழனி பூ எடுத்து சிந்தையிலே உன்னை வைத்து செந்தமிழில் சொல்லெடுத்து நான் பாடுவேன் அம்மா. விளையாடிடவே வருவாயம்மா. கை நிறைய மலரெடுத்து கண்ணுக்குள்ளே உன்னை வைத்து கன்னி தமிழ் சொல்லெடுத்து நான் பாடுவேன் அம்மா. கருணை மழை பொழிந்திடவே வருவாயம்மா. பந்தம் உண்டு பாசம் உண்டு சொந்தம் உண்டு சுற்றம் உண்டு அத்தனையும் நான் மறந்து உன்னை பாடுவேன் அம்மா. ஆறுதலை தந்திடவே வருவாயம்மா. நெற்றியிலே திலகம் வைத்து நெஞ்சமதில் உன்னை வைத்து நித்தம் நித்தம் உன் புகழை நான் பாடுவேன் அம்மா. நிம்மதியை தந்திடவே வருவாயம்மா. பச்சரிசி பொங்கலிட்டு பக்தியுடன் பூஜை செய்து அழகு தமிழ் சொல்லெடுத்து நான் பாடுவேன் அம்மா. காத்திடவே வருவாயம்மா. அழகான கலசம் வைத்து அழகினை தீபம் வைத்து அன்னை உந்தன் திருப்புகழை நான் பாடுவேன் அம்மா.
சுத்தமா
அருள்வாக்கு தந்திடவே வருவாயம்மா. மனமென்னும் மேடையிலே மகராசி உன்னை வைத்து மகாகவி திருப்புகழை நான் பாடுவேன் அம்மா. மங்களங்கள் தந்திடவே வருவாயம்மா. மீனத்திலே குடிகொண்ட ராஜேஸ்வரி திலகத்தில் முகம் காட்டும் ஜெகதீஸ்வரி ஆபத்தில் ஆடி வரும் ராஜேஸ்வரி அருள் செய்ய வேண்டும் அம்மா நீயே கதி அம்மா.
கீழே கீழே பார்த்து வாங்க.
அருள் செய்ய வேண்டும் அம்மா நீயே கதி.
இதுல குட்டி மாலை இருக்கு. இதுல போ தூணு
அந்த கூடையோட வச்சிருக்கேன்.
ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி
துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். துர்க்கை அம்மனை துதித்தால் என்றும் துன்பம் பறந்தோடும். தர்மம் காக்கும் தாயாம் அவளை தரிசனம் கண்டால் போதும். கர்ம வினைகள் ஓடும், சர்வ மங்களம் கூடும்.
ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். பொற்கரங்கள் 18 நம்மை சுற்றி வரும் பகை விரட்டும். நெற்றியிலே குங்குமம் பொட்டும் வெற்றி பாதையை காட்டும். ஆயிரம் கரங்கள் உடையவளே ஆதிசக்தி அவளே, ஆயிரம் நாமங்கள் கொண்டவளே தாய் போல் நம்மை காப்பவளே. ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ரெண்டு சக்கரம் வில்லும் அம்பும் என்னும் வாளும் வேலும் சூலமும் தங்க கைகளில் தாங்கி நிற்பாள். அம்மா தங்க கைகளில் தாங்கி நிற்பாள். திங்களின் மேலவள் வீற்றிருப்பாள். திங்களை முடிமேல் சூடி நிற்பாள். மங்கள வாழ்வையும் தந்திடுவாள். மங்கையர்க்கரசியும் அவளே அங்கைய கன்னியும் அவளே. ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். கனக துர்கா தேவி சரணம். கனக துர்கா தேவி சரணம். ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. ரட்ச ரட்ச ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. மங்களவாரம் சொல்லிட வேண்டும் மங்கள சந்நிதி ஸ்லோகம். இதை 9 வாரம் சொல்லுவதாலே உமையவள் திருவருள் சேரும். இதை 9 வாரம் சொல்லுவதாலே உமையவள் திருவருள் சேரும். சர்வசக்தி ஜெய துர்கா ரட்ச ரட்ச ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. படைப்பவள் அவளே காப்பவள் அவளே அழிப்பவள் அவளே சக்தி. அபயம் என்றவள் சர்வகுந்தாலே அடைக்கலம் அவளே சக்தி. ஜெய ஜெய சங்கரி கௌரி மனோகரி அபயமளிப்பவள் அம்பிகை பைரவி சிவ சிவ சங்கரி சக்தி மகேஸ்வரி திருவருள் தருவாய் தேவி திருவருள் தருவாய் தேவி. ரட்ச ரட்ச ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. ரட்ச ரட்ச ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. கருணையின் தங்கை கண்ணனின் தங்கை கடைக்கண் திறந்தால் போதும். கலிநிறை யோகம் வளர்நிறை யோகம் அருள்மழை பொழிபவள் நாளும். நீல நிறத்தொடு ஞானம் அளித்தவள் காளி என திரிசூலம் எடுத்தவள் பக்தருக்கெல்லாம் பாதை வகுத்தவள். நாமம் சொன்னால் நன்மை தருபவள். நாமம் சொன்னால் நன்மை தருபவள். ரட்ச ரட்ச ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. ரட்ச ரட்ச ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. சர்வசக்தி ஜெய துர்கா.
அந்த மூக்குல வந்து கரெக்டா வைங்க சாமி.
அது உதிரி உதிரி எடுத்துங்க.
அதெல்லாம் பூரி அந்த சாம்பார் காலெல்லாம். கொட்டிடுமா?